ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா சித்தத்தாக்கு தான் வந்து சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து வெஜிடேரியன். இன்றைக்கி தான் முத முறையாக ரஞ்சிதம்மா வந்து இல்லை, ரஞ்சிதம்மா வெளில போயிட்டாரு. அதனால் நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கோம். நாங்கள் மட்டும் தான் வந்திருக்கோம். வாங்க, என்ன சாப்பாடு அப்படின்னு பார்க்கலாம்.
முட்டைக்கோசு, பீட்ரூட்டு, புளிக்குழம்பு, ரசம், வத்த குழம்பு, பாயாசம். பெரியப்பா சாப்பாடு, அம்மா சாம்பார், சானா வந்து முட்டைக்கோசும் பீட்ரூட்டும்.
இன்னைக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து பேர் சொல்கிறேன்னா கொஞ்சம் பதஷ்டமாக இருக்குது, எப்படி சொல்கிறேன்னு தெரில. இன்னைக்கு வந்து நமக்கு யார் சாப்பாடு போடுறான்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து எப்பவும் மாசத்துல ஒரு நாள் கண்டிப்பாக வந்து இவங்க வந்து நமக்கு சாப்பாடு போட்டுருவாங்க. இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாய்ராம்ன்றவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாள். நமக்கு யார் சாப்பாடு போடுறான்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா சாய்ராம் தான் வந்து சாப்பாடு போடுறாங்க. அவங்களோட குழந்தைங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாத்விக், சாத்மிகா. இவங்க தான் வந்து அவங்களோட ஃபேமிலி. அதனால இவங்க எப்பவும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க தாத்தா.
அப்பா சாப்பாடு முடிச்சிட்டான்.
ரஞ்சித் இல்லையா?
இல்லை, வெளியில் போயிருக்காங்க. திடீர்னு வந்துட்டு 12 மணி போல் போயிட்டாரு. வந்துடுறேன்னாரா, நான் வரல.
காத்திடவே சத்தியம் ஓங்கிடவே பருவமழை பொழிய பயிர்கள் செழித்திடவே அறவழி போகின்றோம் அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி பொழிகின்றோம் திருவடி பொழிகின்றோம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லா சத்தமா ரொம்ப பசியாக இருக்கு போல, தாத்தா வரல.
யாருமே பாடலங்க.
சொல்லியே முடிச்சிட்டாங்க. சவுண்டு கம்மியாயிடுச்சு.
எங்களுக்கு உணவளிக்கும் கரெக்டா உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி. பிறந்த நாளுக்கான அன்பு உள்ளங்களையும் நீடூழி வாழ்க வாழ்க என சீரும் சிறப்போடு வாழ்க என அனைவரும் ஒருமித்த கருத்தோடு வாழ்த்துவோமாக. நன்றி நன்றி நன்றி. நூறாண்டு காலம் வாழ்க. நோய்
பாருங்க, நீங்கள் பாருங்க, நீங்கள் நிறுத்தாங்க நிறுத்தாங்க, பாருங்க.
இல்லை, பேசி முடிக்கட்டும்,
அப்படிதான்.
நீங்க பாடுங்க பாடுங்க, முடிச்சிட்டாங்க.
பேசி முடிக்கட்டும். ஒன்றே பாடுங்க, இல்லை நான் பாடுறதுக்கு சைலண்டாக இருங்க.
சரி, நீங்க பாடுங்க பாடுங்க. வா, ஊத்திட்டு போமா.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட புலவர் தமிழ் போலே நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஹாப்பி பர்த்டே டு you சொல்லுங்களேன், வாயை திறந்து. Happy birthday to you, happy Birthday to you, happy birthday to you. வாழ்க, வாழ்க, கொல்கட்டை தான் இருக்கு. வாழ்க வளமோடு வாழ்க, சீரும் சிறப்போடு வாழ்க.
தாத்தா நல்லா சாப்பிடுங்க தாத்தா. சோறு, சாப்பாடு, ரசம், புளிக்குழம்பு எல்லாம் இருக்கு.
என்ன இப்படி இருக்காங்க?
எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. எல்லாரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு எல்லாரும் கிளம்பியாச்சு. இப்போ நாங்களும் கிளம்புறோம். சாதனா வந்து பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கா. மீதி வந்து இதெல்லாம் எப்போதும் சொல்கிற மாதிரி நைட்டு வச்சுக்குவாங்க. சாம்பார், புளிக்குழம்பு, பாயாசம், முட்டைக்கோஸ், பீட்ரூட், மோர், வடை எல்லாம் உள்ளே கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான், நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். அவ்வளோதான், அந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சார், பாய் சொல்லு பாப்பா. பாய் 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 பாய்.